ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் இருபது புதன்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மேஷம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்னு இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங் உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று உங்கள் மனதில் அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு தாமதமாகும். இன்று உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இன்று உங்களுக்கு ஏற்படாது. பிள்ளைகள் வழியில் வீண் செலவு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் இன்று உங்களுக்கு வீண் செலவுகளும் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை வழிபட உங்களுக்கு சிரமங்கள் குறையும். அன்பர்களை, இத்துடன்.